எ.ஐ கூட சேர்ந்து coding கற்றுக்கலாம் வாங்க. நம்ம 5 கான்செப்ட் புரிஞ்சா போதும் ஏஐயை அடிமையாக்கலாம் அப்படிங்கிற கான்செப்ட்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது கான்செப்ட் நம்பர் 5. மீதி இருக்கிற 4 கான்செப்ட் என்னென்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா kaninikamal சேனல்ல இந்த பிளேலிஸ்ட்ல உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கிடைக்கும். ப்ரோக்ராமிங்ல எப்போ ஃபைல் ஹேண்ட்லிங் யூஸ் ஆகும்? ஒரு 10 விதமான சுச்சுவேஷன்ல ஃபைல் ஹேண்ட்லிங் யூஸ் ஆகுங்க. நம்மளுக்கு மெயினாக இன்புட் அவுட்புட் பண்றப்போ ஃபைல் ஹேண்ட்லிங் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏஐ மாடல்ஸை நம்ம லோடு செய்ய போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு ஃபைல் ஹேண்ட்லிங் பற்றி தெரிஞ்சிருக்கணும். கான்ஃபிக் ஃபைல்லாம் நம்ம படிக்கிறோம், எஸ்பெஷலி ஏபிஐ கீஸ்லாம் இருக்குது. நம்மளோட பல கான்ஃபிகரேஷன் வந்துட்டு நீங்கள் உங்களோட ப்ரோக்ராமில் செட் பண்ணி வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். இதெல்லாம் ஏஐ உங்களுக்கு எழுதி கொடுத்தாலும் உங்களுக்கு அது என்ன செய்யுது அப்படிங்கிறது தெரியணும். உங்களோட ப்ரோக்ராம்ல ஒரு சில நேரம் எரர்ஸ் வரலாம். அந்த எரர்ஸை நீங்கள் லாக் பண்ணுறதுக்கும் ஃபைல்ஸ் எழுத வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி வர்ற லாக்ஸை, அந்த மாதிரி வர்ற அவுட்புட் இன்புட்டை நம்ம ஃபார்மேட் செய்யறதுக்கும் நம்ம ஃபைல் ஹேண்ட்லிங் பற்றி தெரிஞ்சிருக்கணும். நம்ம நிறைய கோடு வந்துட்டு ஏஐ கிட்ட இருந்து எழுதி வாங்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம கிளியரா ஏஐ கிட்ட சொல்லணும், எனக்கு இந்த மாதிரி ஃபைல் ஹேண்ட்லிங் ப்ராசஸ் என்ன யூஸ் பண்ண போறேன்னு காமி அப்படிங்கிறத கேட்டோம்னா அது விலாவரியா எக்ஸ்பிளைன் பண்ணும். எந்த டைம்ல நம்ம ஃபைல் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஐயோட அவுட்புட்டை நம்ம ஸ்டோர் செய்யணும் அப்படின்னா யூஸ் பண்ணணும். அதிகமான டேட்டாவை நம்ம ஏஐக்கு இன்புட்டை கொடுக்க போறோம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணணும். டேட்டாவை க்ளீன் செஞ்சு அனுப்பணும் அப்படின்னாலும் நம்ம யூஸ் பண்ணணும். எனக்கு இதை பற்றிலாம் ஒன்றுமே தெரியாது அப்படின்னா நீங்கள் அதையுமே வந்துட்டு ஏஐ கிட்ட சொல்லலாம். இந்த மாதிரி என்கிட்ட டேட்டா இன்புட் இந்த மாதிரி ஃபார்மேட்ல இருக்கு, அதை நீ மாற்றி அதுக்கப்புறம் நீ யூஸ் செய்யணும் அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லலாம். இன்னொரு 3 விஷயம் எப்படின்னா, ஏஐயை ஆட்டோமேட் செய்ய ட்ரை பண்றீங்க. அதாவது ChatGPT மாதிரி யூஐல இருக்கிற ஏஐயை யூஸ் பண்ணாம நீங்க அவங்களோட ஏபிஐஸ்லாம் யூஸ் பண்ணி நீங்க ஆட்டோமேட் செய்யணும் அப்படின்னா நீங்க உங்களுக்கு ஃபைல் ஹேண்ட்லிங் பத்தி தெரியணும். ஏஐயை வந்து ஒரு பெரிய ஆப்ல இன்டெகிரேட் பண்ண போறீங்க அப்படின்னா ஃபைல் ஹேண்ட்லிங் கன்ஃபார்மா தேவைப்படும். ஃப்ரண்ட் எண்டுக்கு நீங்க கனெக்ட் செய்ய போறீங்கனாலும் தேவைப்படும். இந்த வீடியோல நம்ம ஒரு ஃப்ரண்ட் எண்ட் TkInter அப்படிங்கிற ஒரு பைத்தான்ல இருக்கிற GUI front எண்டுக்கு நம்மளோட பேக் எண்டை கனெக்ட் பண்ண போறோம். அது என்னங்கிறத நீங்க இப்போ பார்ப்பீங்க. ஃபைல் ஹேண்ட்லிங்னா என்ன, எப்படி திங்க் பண்ணணும்? ஓகே, ஃபைல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு மாதிரி. அதாவது ஒரு டெக்ஸ்ட் ஃபைலாக இருக்கட்டும், இல்லை ஒரு ரொம்ப காம்ப்ளெக்ஸான பார்க்கெட் ஃபைல் ஆகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு புக் மாதிரி தான். ஆனால் அந்த புக்கோட எப்படி ஓப்பன் பண்றது, எப்படி க்ளோஸ் பண்றது, அதுக்கு என்னென்ன லாக்ஸ் இருக்கும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் எல்லா ஃபைலையும் நீங்கள் ஓப்பன் பண்ணணும், அதை ரீட் இல்லைன்னா ரைட் பண்ணணும், அதுக்கப்புறம் அதை க்ளோஸ் பண்ணணும். இதுதான் 3 செயல். யூஸ்வலாக வந்துட்டு இந்த ஒரு கோட் ஸ்னிப்பட்டை நீங்கள் பார்க்கலாம் பைத்தான் கோட்ல. இந்த மாதிரி வந்திருந்தது ஓப்பன் data.txt இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்ல வந்திருந்தது W போட்டு அப்படின்னா இந்த data.txt open பண்ணி நான் ரைட் பண்ண போறேன் அப்படின்ட்டு இதுக்கான மீனிங். இந்த மாதிரி ஏஐ வந்து கோட் எழுதியிருக்கும். இதை வச்சு நீங்க புரிஞ்சுக்கலாம், ஓகே இங்க ஃபைல் ஹேண்ட்லிங் நடக்குது அப்படின்ட்டு. ஃபைல்ல மெயினா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த 5 டைப். ஃபைலுக்குள்ள இருக்க போறது எல்லாமே டேட்டா. அந்த டேட்டா எல்லாமே பைனரி ஃபார்மேட்ல தான் இருக்கும், அதுல எந்த விதமான சேஞ்சும் கிடையாது. ஆனா இந்த மாதிரி text file, structured file, media file, log ஃபைலா இருக்கிறப்போ அது நம்ம ஹியூமன் ரீடபுளா இருக்கும். அதுதான் main. Binary file human read பண்ண முடியாது. அதுவும் ரீட் பண்றதுக்கு வெவ்வேறு அப்ளிகேஷன்ஸ் இருக்கு, ஆனா டைரக்டா நீங்க ரீட் பண்ண முடியாது. டெக்ஸ்ட் ஃபைல் நம்ம ரெகுலரா யூஸ் பண்ற ஃபைல்ஸ். ஸ்ட்ரக்சர்ட் ஃபைல்ஸ்னா CSV file, XLSX file, நம்ம எக்ஸல் அப்ளிகேஷன் ஃபைல்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்துட்டு structured data file. Media file நம்மளுக்கு தெரிஞ்சது தாங்க, எல்லா MP4 நம்மளுக்கு வர்ற படங்கள், பாட்டுகள் எல்லாமே வந்துட்டு மீடியா ஃபைல்ஸ். லாக் ஃபைல்ஸ் அப்படிங்கிறது நீங்க யூஸ்வலாக பார்க்க மாட்டீங்க, ஏன்னா யூசர்ஸ் வந்துட்டு லாக் ஃபைல்ஸை செக் பண்ண மாட்டாங்க. ஆனால் டெவலப்பரா நீங்க வந்து லாக் ஃபைலை எழுதுறதுக்கு தெரியணும். அது ஏஐ எழுதி கொடுத்துரும், ஆனால் நீங்க அதை ஓப்பன் பண்ணி பார்க்கறதுக்கு உங்களுக்கு தெரியணும். அதை பத்தி ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ல போடுங்க, நான் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்றேன். ஓகே, இப்போ வந்துட்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா இன்புட் அவுட்புட்டை எப்படி நம்ம வந்து GUI கிட்ட கனெக்ட் பண்ண போறோம். போன செஷன், அதாவது கான்செப்ட் 4 வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிம்பிளான கோட். ஒரு கமாண்ட் லைன் எக்ஸிக்யூட் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஃபைலை படிச்சு, இந்த மாதிரி ஒரு ஃபைலை கமாண்ட் லைன்ல படிச்சு அது வந்துட்டு ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தது. ஆனா இப்போ நம்ம எழுத போறது என்ன பண்ணும் அப்படின்னா TkInter அப்படிங்கிற ஒரு GUI front எண்டுக்கு அந்த ஃபைலை லோட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஃப்ரண்ட் எண்ட்ல அந்த ஃபைல் என்ன செய்யுது அப்படிங்கிறத காமிச்சு நம்மளுக்கு அவுட்புட் கொடுக்கும். அது எப்படி பண்ணுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போறோம். ஃபுல்லா நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறது இந்த கோடை. இந்த கோடு கம்ப்ளீட்டா வந்துட்டு எனக்கு ChatGPT தான் கொடுத்தது. ஓகேங்களா? இங்க மேல இந்த இம்போர்ட் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த இடத்துல 2 வேரியபிள்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கு, ஒரிஜினல் டேட்டா, கரண்ட் டேட்டா அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு இது டிஸ்பிளே பண்றதுக்கு இந்த ஒரிஜினல் டேட்டா எப்பயுமே தொடாம இருக்கிறதுக்காக அப்படின்னு இதுவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கு.
இந்த ஃபங்க்ஷன் வந்துட்டு சிஎஸ்வியை லோட் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. நான் ஃபங்க்ஷன் உள்ள நான் போக போறதில்ல. இங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுது, இது வந்து வித் ஓப்பன் அப்படின்ட்டு ஃபைலை ரீட் பண்ணியிருக்கு. இதுதான் மெயின். இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா இந்த இடத்துல ஃபைல் ஹேண்ட்லிங் நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் அப்டேட் காலம்ஸ் பண்ணுது, அதுக்கப்புறம் ஃபில்டர் அப்ளை பண்ணுது. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில இடத்துல கண்டிஷன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் வந்து ஃபில்டர்ல ரெகுலரா யூஸ் ஆகும். அதை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம் இந்த ஃபில்டர் யூஸ் ஆயிட்டு இருக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் டிஸ்பிளே டேட்டா. இந்த டேட்டா தான் வந்துட்டு GUIல அவுட்புட்டுக்காக யூஸ் பண்ணப்படுற ஃபங்க்ஷன். மேல இருக்கிற எல்லா ஃபங்க்ஷனையுமே நீங்க வந்துட்டு இன்னொரு ஃபைல்ல இம்போர்ட் பண்ணி யூஸ் பண்றதுக்கு ஓப்பனிங் இருக்கு. ஏன்னா இந்த ஃபைல்ல மெயின் கார்டு இருக்கு. மெயின் கார்டு அப்படிங்கிறது நம்ம செய்ய போற வேண்டிய வேலையையும் இந்த ஃபைல்ல இருக்கிற மற்ற ஃபங்க்ஷனையும் வந்து செப்பரேட் பண்றது தான் மெயின் கார்டு. இதை பத்தி நான் கான்செப்ட்-4 மாடியூல்ஸ் வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை நீங்க பிளேலிஸ்ட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல வந்துட்டு TkInter அப்படிங்கிற அந்த ஒரு மாடியூல் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது. அந்த நம்மளோட ஃபைல்ஸ் நம்ம பார்த்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து இங்கே லோட் ஆகுது. லோட் சிஎஸ்வி இங்கே யூஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்ளை ஃபில்டர் இங்கே யூஸ் ஆயிருக்கு. ஃபைனலாக எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் ட்ரீ வியூ வந்து அப்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கு. கோடு எக்ஸிக்யூட் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு சின்ன விண்டோ தான் ஓப்பன் ஆகுது. அதில் லோட் சிஎஸ்வி அப்படிங்கிற ஃபைலில் போய் நான் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஃபங்க்ஷனல் .csv load பண்ண உடனே விண்டோ பெருசாகுது. அதுக்கப்புறம் அதுக்கு கீழே வந்துட்டு மார்க் அப்படின்னு நான் செலக்ட் பண்றேன். மார்க் வந்து நான் 70 கொடுக்குறேன். 70 கொடுத்ததுக்கு அப்புறம் இங்கே நிறைய மார்க்ஸ் இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியுது. இப்போ நான் அப்ளை ஃபில்டர் அப்படின்னு கொடுத்தேன்னா ஆட்டோமேட்டிக்கா 70க்கு மேலே இருக்கிறது மட்டும் ஃபில்டர் ஆகி வருது. இப்போ நான் 90 அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா 90க்கு மேலே வாங்கினவங்க ஸ்டூடெண்ட்ஸோட டேட்டா மட்டும் வருது. ஸோ இந்த மாதிரி உங்களால் ஒரு ப்ராப்பரான அப்ளிகேஷன், இது வந்துட்டு பார்க்கறதுக்கு சிம்பிளான அப்ளிகேஷனாக தெரியலாம், ஆனால் இது வந்துட்டு 88 லைன்ல உங்களால் ChatGPT use பண்ணி எழுதப்பட்ட கோட். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நிறைய வேலையை வந்துட்டு ChatGPT use பண்ணி செய்யலாம். இந்த GUI கூட லிங்க் பண்ணி அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களோட ஃபைல்ஸை லோட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் டேட்டாவை வேலை செய்ய வைக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோவுக்கு ஒரு லைக், அப்புறம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ் கூட. இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு இன்னும் வேணும், இதை பற்றி அப்டேட்ஸ் வரணும் அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். kaninikamal channel பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் சந்திக்கும் வரை பவர்ஃபுல்லாக இருங்க.